வணக்கம் மக்களை, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. நான் நேத்தே சொன்னேன் தெரியுமா, கண்டிப்பா கோர் டாஸ்க் தான் இருக்கும். ஏன்னா அந்த ஆக்டிவிட்டி ஏரியா ஒரு மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. பத்து வாரங்கள் ரெடி பண்ணாத அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவை இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா கோர் டாஸ்க் தான் வைக்க போறாங்க. வேணா பாருங்கண்ணே, அதே மாதிரி கோர் டாஸ்க் தான் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் நம்மளோட மண்டையை பிச்சு எடுத்துரும்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன்னா சும்மாவே வீட்டுக்குள்ள பேசிட்டே தான் இருப்பாங்க, சும்மாவே வீட்டுக்குள்ள நொய் நொய் நொயின்னு ஏதாவது ஒன்று பேசிட்டு தான் இருப்பானோ. அப்படி இருக்கும்போது பிக் பாஸே அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்தாங்க கேஸை போட்டு பேசுங்கன்னா கலர் கலராக கேஸை போடுவானு ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் சும்மாவே வீட்டுக்குள்ள பல விஷயங்களெல்லாம் எடுத்து போட்டு அடிச்சுட்டு தான் இருப்பானோ. சும்மா சும்மா ஆகும்னா பல விஷயத்தை எடுத்து நீ அன்னைக்கு இப்படி பண்ணல, அன்னைக்கு இப்படி நடந்துச்சுல, அன்னைக்கு இப்படி பேசலன்னு சொல்லிட்டு கத்துவானோ. அப்படி இருக்கும்போது பிக் பாஸே ஒரு சான்ஸை கொடுத்து போடுங்கடா போடுங்கடா கேஸை போடுங்கடா, சும்மா இருப்பானுல கலர் கலராக கேஸை போடுவானு. அந்த வகையில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் வந்து மூணு கேஸ் கொடுக்கலாமா, அதுல பிக் பாஸ் வந்து சூஸ் பண்ணி எந்த கேஸ் நல்லா இருக்கு, எந்த கேஸை வாதாட விட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் எழுதி கொடுத்த கேஸ்ல இருந்து ஒவ்வொரு கேஸ்ல ரெண்டு கேஸை செலக்ட் பண்ணி அனுப்புவாங்கன்னு எனக்கு தோணுது. இதுல கண்டிப்பா விஜே பார்வதி பொறுத்த வரைக்கும் இடக்கு முடக்கான வேலையை பார்த்திருப்பாங்க. விஜே பார்வதி மட்டும் இல்ல, அவங்களோட சிஸ்டர் அவங்க பேர் என்ன சாண்ட்ரா, அவங்களுமே இடக்கு முடக்கான வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா சாண்ட்ராக்கெல்லாம் எம்மா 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 என்ன வன்மோ என்ன வன்மோ, ஆளு பார்க்க தான் ப்ரோ அமைதியா இருக்காங்க. அமைதியெல்லாம் சொல்ல முடியாது, ஆளு சும்மா நச்சுக்கும் வெளியே பேசுறதா நல்லவங்க மாதிரி பேசிக்கிறாங்க ப்ரோ. ஆனா ஆனா வன்மம் பார்த்தீங்கன்னா மூக்கு வரைக்கும் இருக்கு, அந்த அளவுக்கு வன்மத்தை சமந்தர் சுத்துறாங்க. அந்த வகையில நீங்களே பார்த்திருப்பீங்க இந்த ப்ரோமோல நம்ம விஜே பார்வதி அவர்கள் கேஸ் எழுதி கொடுக்க உள்ள போயிருக்காங்க. அதுல விஜே பார்வதி அவர்கள் முதல் கேஸே கனி அவர்கள் மேலதான் கொடுத்திருக்காங்க. கனி மேல என்ன கேஸ் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? கனி வந்து சபரியும் விஜே பார்வும் ஆடின அந்த கேப்டன்சி டாஸ்க்ல சபரி அடிச்ச உடனே அந்த டாஸ்கை நிப்பாட்டலையும். எப்படி சபரி அடிச்சோடனே இந்த டாஸ்கை நிப்பாட்டாம தன்னிச்சையா பல விஷயங்களை முடிவெடுத்தாங்க. அதனால நான் வந்து கனி மேல கேஸ போறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க இங்க நான் ஒரு கொஸ்டின் கேட்கணுங்க, கனி இந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய பிளேயர் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே சேர்ந்து கனி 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 கனின்னு கனியை நீங்களே தான் பெரிய பிளேயர் ஆக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு கனி பெரிய பிளேயர் கிடையாதுங்க, இவங்களே தான் கனியை வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. அது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க ஒரு கேங் கூட இருக்காங்க, இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். அவங்க ஒரு கேங் கூட இருக்காங்க, அந்த கேங் கூட சேர்ந்து காசி பேசுறாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றாங்க. ஆனா நீங்கெல்லாம் நினைக்கிறீங்க தெரியுமா, அந்த லெவலுக்கு ஒரு பிளானை போட்டு அப்படியே பயங்கரமா ஒரு ஸ்கெட்சை போட்டு அப்படியே அடிக்கிற அளவுக்கு கனி ஒரு பெரிய பிளேயரே கிடையாதுங்க. இவங்களே கனியை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இவங்க தான் ப்ரொமோட் பண்றாங்க. சும்மா விட்டாலே கனி வந்து அப்படியே ஃபன் பண்ணிட்டு அப்படியே காசி பேசிட்டு கனி காணாம போயிருவாங்க. இவங்களே தேவையில்லாம உட்காந்து பேசி பேசி கனியை ஒரு பெரிய பிளேயர் ஆக்கிட்டு இருக்காங்க. அடுத்த விக்ரம் அவர்கள் அமித் மேல ஒரு கேஸை போடுறாங்க. போடுங்கடா போடுங்க, வன்மம்லாம் இதுக்கப்புறம் தான் வெளியே வரும். சும்மாவே வன்மத்துல தான் சுத்துவானு ப்ரோ. நல்ல ஒரு கேப் கிடைச்சிட்டுல கக்கு கக்கும் கக்கணும். அந்த வகையில் நம்ம விக்ரம் அவர்கள் அமித் மேல என்ன கேஸ் போடுறாப்புலன்னா, அமித் வந்து என்னை பார்த்து நான் அடுத்தவங்களுக்கான உழைப்பெல்லாம் திருடுறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு சார். நான் வந்து அப்படி உழைப்பெல்லாம் திருடலை, ஆனால் நான் உழைப்பு திருடுறேன்னு சொல்லிட்டு பல இடங்களில் சொல்லிட்டாப்ல. அது எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது, நீங்கள் தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு கேஸை போட்டு வச்சிருக்காப்ல. அமித்தை பொறுத்த வரைக்கும் ஆளு நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த சூதுவாது தெரியாத பையன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆள் கொஞ்சம் யாரு கூட பேசணும், யாரு கூட பழகணும், என்ன மாதிரி இந்த கேமை கொண்டு போகணும் அந்த விஷயம் தெரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்குள்ள நிறைய கருத்து இருக்கு, நிறைய சண்டை போடுறதுக்கு நிறைய விஷயங்கள் வச்சிருக்காரு. அதை எங்க பேசணும்னு தெரியாம விஜே பாரு கூட போய் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. விஜே பாரு, சாண்ட்ரா, இந்த காமு மாமா, இவங்க கூட எல்லாம் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ரொம்ப தெளிவான ஆட்கள். அமித்தை பேச விட்டு அமித்து கிட்ட இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய கருத்துக்கள் எல்லாம் எடுத்து கடைசியில் அமித்தை மிதிச்சு கிணத்துல தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டத்து கூட போய் உட்காந்து அமித் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு இது அமித்துக்கு மைனஸ் ஆகும்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க. நேத்துல இருந்து பார்த்துருப்பீங்க, நேத்துல இருந்து அமித் ஃபுல்லாவே அந்த கூட்டத்து கூட தான் சுத்திட்டு இருக்காப்ல. உங்களுக்கு எப்படி தோணுது? அமித் வந்து நடுநிலையா இருக்க மாதிரி தோணுதா, இல்ல அந்த கூட்டத்து கூட போய் அப்படியே சேர்ந்த மாதிரி தோணுதா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்ததை நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த ப்ரோமோல ஆக்சுவலா ஒரு கேஸை வந்து பிக் பாஸ் நடத்திருப்பாரு போல. அந்த கேஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு Vinoth அவர்கள் வந்து Aadhirai மேல போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த ப்ரோமோல பார்க்கும் அப்படிதான் ஃபீல் ஆகுது. இந்த பக்கம் Vinoth இருக்கிறாப்புல, இந்த பக்கம் Aadhirai இருக்காங்க. Vinothக்கு லாயரா நம்ம அவர் பேர் என்ன விக்ரம் அவர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. ஆக்சுவலா விக்ரம் அவர்கள் உண்மையாவே லா படிச்சிருக்கதா வீட்டுக்குள்ள சொன்னாப்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ அட்டி பிரிச்சு மேய்வாருன்னு நினைக்கிறேன். ஆனா விக்ரம் லா படிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. ஆனா நேத்து வந்து இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ ஒவ்வொருத்தர் பேர் எழுத சொன்னாங்கல்ல, அதுல விக்ரம் எழுதுனதை பாத்தீங்களா ப்ரோ? எனக்கு தெரிஞ்சு Vinoth, ரம்யா இவங்களை விட மட்டமா எழுதி வச்சிருக்காங்க ப்ரோ. இவங்கெல்லாம் அவ்வளவு மாசம் எழுதி வச்சிருந்தாங்க. நல்லா Vinothோட ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்து மிரண்டுட்டேன். பா அந்த மனுஷன் என்னடா இப்படி எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இந்த மனுஷன் எழுதியிருந்தாப்புல. ஆனா லாயர் படிச்சிருக்கேன்னு சொல்ற நம்ம விக்ரம் ஒரு மாதிரி கோடு போ இப்படி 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 ஒரு மாதிரி சேவி பிச்சு போட்டிருந்தாரு ப்ரோ. அப்படியே ஜிலேபி தான், என்னை விட மோசமா எழுதி வச்சிருக்காரு. என்ன கதை எனக்கே தெரியல. ஸோ அந்த வகையில் விக்ரம் அவர்கள் வாதாடுறாப்புல. இதுல ஜட்ஜ் யார் தெரியுமா? ரெண்டு ஜட்ஜை உட்கார வச்சிருக்கு. எப்பவுமே ஒரு ஜட்ஜ் தான் உட்கார வைப்பாங்க. இது ஹைகோர்ட்னு நினைக்கிறேன். ஹைகோர்ட்டா இல்ல சுப்ரீம் கோர்ட்டான்னு தெரியல. ரெண்டு ஜட்ஜை உட்கார வச்சிருக்காங்க. கைஸ், எந்த கோர்ட்ல வந்து ரெண்டு ஜட்ஜுக்கு மேல உட்காருவாங்க? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல போடுங்களேன். ஏன்னா நான் லோக்கல்ல உள்ள கோர்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ் அந்த மாதிரி தான் உட்கார்ந்துருப்பாங்க. ரெண்டு ஜட்ஜி மூணு ஜட்ஜ்லாம் எனக்கு தெரிஞ்ச ஹை கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் அந்த மாதிரி தான் உட்காந்துருப்பாங்கன்னு தோணுது. ஸோ அது என்ன க என்ன கணக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சும்மாவே இவனை தலைகீழ கிடந்து குதிப்பானோ. இதுல ரெண்டு ஜட்ஜை வேற போட்டிருக்கான். அப்ப ஜட்ஜுக்குள்ள பஞ்சாயத்து நிறைய வரும். அந்த வகையில அந்த ரெண்டு ஜட்ஜ் யார் தெரியுமா? அமித் அண்ட் திவ்யா. இந்த ரெண்டு பேரும் ஜட்ஜா உட்கார வச்சிருக்கு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜுக்கு வந்து அந்த எல்லா விஷயங்களும் எடுத்து கொடுக்குற ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த கேஸ் இதில் தட்டுறக்கு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அதை வந்து நம்ம எஃப்ஜே அனுப்பாட்டி விட்டுருக்கு. எஃப்ஜே பாவம் ப்ரோ, எங்கிட்டு போனாலும் வாடனா தூக்கி போட்டுறாங்க, எங்கிட்டு வந்தால் கோர்ட்டில் சைடில் இருக்கிற ஆளா தூக்கி போட்டுறாங்க. அவருக்கு நல்ல ஒரு பேர் கூட உண்டு ப்ரோ, அது ஏதோ ஒரு பேரு கூட உண்டு. எஃப்ஜே அவர்கள் கட்டையை பிடிச்சிட்டு சைடில் நிற்கிறாப்புல. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம சபரி அவர்கள் அந்த இவங்க வந்து ஏதாச்சும் ஆதாரம்லாம் கொடுத்து அந்த ஆதாரத்தை வந்து செக் பண்ணி ஜட்ஜு கிட்ட கொடுப்பாங்கல்ல, அதுவா நம்ம சபரியை உட்கார வச்சிருக்கு. மொத்தத்தில் காலங்காத்தால வீட்டுக்குள்ள முதல் கேஸ் வந்து நம்ம Vinothக்கான கேஸாக தான் இருக்கும்னு சொல்லி தோணுது. Vinoth என்ன கேஸ் போட்டிருப்பாரு? எனக்கான அந்த ஒரு ஆதரவை வந்து அழிக்க வந்திருக்கா, எனக்கு வந்து மக்கள் எதுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு என்னோட ஆதரவை அழிக்கிறா, வெளியே இருந்து உள்ள வந்து ஒரு தீய சக்தி மாதிரி செயல்படுறான்னு சொல்லிட்டு Vinoth வந்து Aadhirai மேல கேஸை போட்டாலும் போட்டிருப்பாப்ல. ஆனா அது உண்மைதான் ப்ரோ. இந்த பொண்ணு ஒரு ஏமோட தான் வந்திருக்கு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு ஃபீல் ஆகுது ப்ரோ. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு தெரியல, எனக்கு ஏதோ அப்படி ஃபீல் ஆகுது. மெனக்கெட்டு சேனல் வந்து சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா Vinoth அவர்கள் நல்ல ஓட்டு வச்சிருக்காப்ல. அப்படியே போனால் அசால்ட்டா Vinoth வந்து கப்பை தட்டி தூக்கிடுவாப்ல, ஓகேவா? ஸோ Vinoth நல்ல ஓட்டு வச்சிருக்காப்ல. இவங்க வேற யாரையோ டைட்டில் வின்னர் ஆக்குறாங்க பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த Aadhirai மாதிரி ஆட்களை வீட்டுக்குள்ள அனுப்பி நீ போய் அவனை அடி, அவனை டவுன் பண்ணி, அவனை விடாத, அவனை பேச விடாத, அவனை வா அவன் வாயை கிண்டு, அவனுக்கு நெகட்டிவ் வாங்கி கொடுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள அனுப்பியிருப்பாங்க போல. ஏன்னா அந்த பொண்ணு வந்ததுலேருந்தே சும்மா சும்மா Vinoth தான் டார்கெட் பண்ணி அதை ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் நேத்துக்கான சண்டையும் பார்த்துருப்பீங்க. நேத்துக்கான சண்டையிலுமே தேவையில்லாம Vinothக்கு ஆப்போசிட்ல ஒன்று பேசி Vinoth ஒரு மாதிரி பிடிச்சி கலாய்ச்சி விட்டுருப்பாப்ல. ஸோ இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு Vinoth தான் கேஸை போட்டு உட்கார வச்சிட்டாருன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவ்வளோதான் ப்ரோ. இவனை ஒன்று ஃபன்னாக கொண்டு போனால் சூப்பராக இருக்கும், ஓகேவா? இப்போ அந்த வாதாடுறவங்க கொஞ்சம் ஃபன்னாக எடுத்து வாதாடி கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பீடை மாதிரி ஆட்கள் இருக்கும்போது டாஸ்க் அழியத்தான் செய்யும். கொஞ்சம் பீடை மனம் இறங்கி இந்த டாஸ்க்கை நல்லபடியாக நடத்தினா நல்லாயிருக்கும். இல்லை அழிச்சிரும், கண்டிப்பாக அழிச்சிரும். ஏன்னா அது போடுற கேஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கனிக்கு போட்டிருக்க கேஸ் என்ன, தன்னிச்சையாக செயல்பட்டாங்களா? ஏங்க சாண்ட்ரா வந்து குழந்தையா? சாண்ட்ரா குழந்தையா? பா பால் குடி மறவாத குழந்தையா? அவங்களுக்கு தெரியாதான்னு அந்த இடத்துல என்ன பேசணும்னு சொல்லிட்டு சும்மா ஏதாவது ஒன்று பண்ணாதீங்க. கனி தான் அங்கே ஓடி ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கண்ணு கண்ணெல்லாம் பார்த்து உங்களை அங்கே பாருன்னா கன்ஃபர்ஸ் முறுத்தி கூட்டு வந்தது. சாண்ட்ரா அங்கே போய் இப்போ சபரிக்கு கை அடிச்சுட்டு, சபரி சூப்பர்ரா, ஒன்றும் பிரச்சனைடா, நீ செம்மையா கேம் ஆண்டடான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா தான் அங்கே ஒரு எச்ச வேலையை பார்த்துச்சு. ஆனால் சாண்ட்ரா இங்கே நல்லவங்களாயிட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா இப்போ ரொம்ப நல்லவங்க பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராக்கு இப்போ நம்ம சிம்பத்தி ஓட்டு கொடுக்கணும் கைஸ். அவங்க வீட்டுக்கு பாவம் தனியாக இருக்காங்க. அவங்க நிறைய விஷயங்கள் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அப்படி ஃபீல் பண்ணி வீட்டுக்குள்ள இருக்க பெண்களை வந்து கேரக்டரை தப்பாக பேசுவாங்க. அதை நம்ம தட்டி கேட்கக்கூடாது, நம்ம தட்டி கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம விட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம விஜே பார்வதி கேவலமாக ஒரு ரெண்டு கேஸை போட்டு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் அதே மாதிரி தான் மட்டமாக ரெண்டு கேஸை போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் மண்டை பூரா கனி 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 விக்ரம் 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 கனி கனி தான் போயிட்டு இருக்கு. ஸோ சாண்ட்ராவும் அப்படி தான் ஒரு கேஸை போட்டு வச்சிருக்கோம். நம்ம காமு மாமா எனக்கு தெரிஞ்சு அரோரா மேலே கேஸ் போட்டாலும் போடுவாப்புல, அரோரா காமு மாமா மேலே போட்டாலும் போடுவாப்புல. திவ்யா பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு Vinoth மேலே போட்டாலும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தி Vinoth மேலே, சாண்ட்ரா மேலே. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வன்மத்தை கொட்டிப்பாங்க. அப்புறம் ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவங்க நினைச்சா ஃபன்னாக கொண்டு போகலாம், இவங்க நினைக்கல அப்படின்னா ஃபன்னாக போகாது. சீசன் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பயங்கர ஃபன் இருந்துச்சு, நல்லா ஜாலியாக பண்ணாங்க. அதே மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கருத்தை சொல்லுங்கள், ஃபன்னாக போகுமா இல்லை மண்ணாக போகுமா? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.